வணக்கம் நண்பர்களே, ஆடிப்பெருக்கு வந்தாச்சு. உங்களுடைய வாழ்க்கையில் குழந்தை பாக்கியம் பெருகிறதுக்காகவும் பணம் பெருகிறதுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையில் இழந்த செல்வங்கள் அனைத்துமே பெருகிறதுக்காகவும் கண்டிப்பாக அந்த ஒரு நாளில் இந்த ஒரு நேரத்தில் மட்டும் இதை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் அனைத்துமே வந்து பெருகும். ஸோ அது என்னன்றதை பற்றி விரிவாக நம்ம இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். வருகின்ற சனிக்கிழமை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி மாதத்தில், ஆடி மாதம் பிறந்து இப்போ போயிட்டுருக்கு. அதனுடைய 18ஆம் தேதி ஆடி மாதத்தில் வரக்கூடிய தமிழ் மாத கணக்குப்படி பார்த்திங்கன்னா ஆடி 18 வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அன்று வந்து ஆடிப்பெருக்கு. பொதுவாக இந்த ஆடிப்பெருக்குன்றது எதற்காக ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்காம இருக்கோ அதற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு செயலானது அப்படியே பெருகிட்டே வந்து இருக்கும். அதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடிப்பெருக்கு. நம்ம நல்லதை நினச்சி எந்த ஒரு விஷயமும் செய்கிறோமோ, ஒரு பணம் நம்ம அந்த ஒரு நாளில் சம்பாதிச்சோன்னா அது அந்த ஒரு நாளில் கருத்தில் கொண்டு நம்மளுக்கு அந்த பணமானது 100 ரூபான்றது அதிகப்படியாக இரட்டிப்பாக பெருகி கொண்டே போகும்ன்றது தான் இதனுடைய ஒரு அடிப்படையான விஷயமே. இந்த ஒரு நாளில் இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் தேவைப்படுதோ, அதாவது இப்போ நீங்கள் வந்து குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்களா இருந்துட்டுருக்கலாம், இல்லை வந்து உங்களுடைய பணத்திற்காக பணம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கலாம், இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு வந்து நடக்காமல் போயிட்டுருக்கலாம், உங்களுடைய இழந்த சந்தோஷங்கள் மீண்டும் உங்களுக்கு வந்து பெருகி பழையபடி என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருக்கணும், என்னோடய வாழ்க்கையில் நான் பட்டிருந்த கஷ்டங்கள் அனைத்துமே விலகி என்னோடய சந்தோஷமானது பெருகி கொண்டே இருக்கணும்னா கண்டிப்பாக அந்த ஒரு நாளில் வருகின்ற சனிக்கிழமை ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு அன்று நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சில செயல்கள் மட்டும் செய்யுங்க. அதாவது குழந்தைக்குன்னு தனியாக ஒரு விஷயம் இருக்குது, பணம் பெருகிறதுக்குன்னு தனியாக ஒரு விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னு சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து கரெக்டாக செய்யுங்க. அது வந்து குறிப்பிட்ட ஒரு நேரம் சொல்கிறீங்களாக்கா, அந்த நேரத்துக்கு என்ன அவ்வளோ விசேஷம்னு கேட்டிங்கன்னா, ஆடிப்பெருக்கு அன்று சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட இந்த ஒரு கூலிகை நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை, இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் வந்து செய்யணும்னு கூட நான் சொல்வேன். அப்படி என்ன அந்த ஆடிப்பெருக்கும் கூலிகை நேரத்திற்கும் அவ்வளோ விஷயம் இருக்குன்னா, இப்போது ஆடிப்பெருக்கு அன்று நம்ம வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் எப்படி நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு பெருகிட்டே இருக்கோ, அதே மாதிரி தான் இந்த கூலிகை நேரமும். கூலிகை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நல்ல விஷயம் நம்ம செய்கிறோமோ அந்த நல்ல விஷயமானது திரும்ப திரும்ப நம்மளோட வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக தான் பர்டிகுலர் வந்து பார்த்திங்கன்னா ஆடிப்பெருக்கு அன்று கூலிகை நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யணுன்றது. அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடிப்பெருக்கு அன்று சனிக்கிழமை வந்து கூலிகை நேரம் என்ன நேரம்னு கேட்டிங்கன்னா காலையில் 6 to 7:30 மணி வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. இந்த ஒரு நேரத்தில் தான் நீங்கள் வந்து வழிபடுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பும் கூட. இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை செய்யணும், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோவிலுக்கு போகணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது.
இப்போது நீங்கள் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கீங்கன்னா முதல் என்ன செய்யணும்னா, குழந்தைக்கு வந்து இப்போ குழந்தை பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மருத்துவ ரீதியாக இல்லாமல் ஆன்மீக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய தடைகள் தோஷங்கள் அது மாதிரிலாம் இருந்துகிட்ருக்கும். உங்களுடைய குழந்தை உங்களுடைய வீட்டிற்கு வர்றதுக்கு ஏதோ ஒரு விஷயம் ஆன்மீக ரீதியாக வந்து தடைகள் வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த தடைகளை நீக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, குழந்தையோட முக்கியமான இந்த ஒரு பொருளை வந்து பார்த்திங்கன்னா அன்றைய ஒரு நாளில், அதுவும் குறிப்பிட்ட இந்த ஒரு கூலிகை நேரத்தில் வாங்கிட்டு வந்து உங்களோட வீட்டில் வந்து வைக்கணும். அதுக்கு முந்தின நாளே இந்த பொருளை நீங்கள் வாங்கி வச்சிடலாம். அதுவும் குறிப்பாக இதை வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய பெட்ரூம்குள்ளே வந்து வச்சுருங்க. அதை நீங்கள் சரியாக நான் சொன்ன அடுத்த நாள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து ஆடிப்பெருக்கு வருதுன்னா வெள்ளிக்கிழமையே வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. அதை நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த பொருள் என்னதுன்னா, குழந்தைங்களுக்கு வந்து பிறந்ததும் வந்து கையில் வந்து கருகமணி மாலை வந்து போடுவாங்க. அதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாட்டு மருந்து கடைங்களில் நீங்கள் கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. வெள்ளை கலரில் வெள்ளை இருக்கல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த மாலையை வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை இருக்க மாலைன்னு கூட கேட்கலாம். இல்லை வந்து குழந்தைங்களுக்கு பிறந்ததும் கையில் கட்டுவாங்களே மாலை அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். அது வந்து அந்த வெள்ளை எருக்கங்கட்டையில் தான் அந்த மாலையே மணியே வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. இல்லை வசம்பு மாலைன்னு கூட சொல்லுவாங்க நிறைய இடத்துல. ஸோ இது ரெண்டுத்தில் ஏதோ ஒரு பொருள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நாட்டு மருந்து கடைகளில் குழந்தைங்களுக்கு கையில் கட்டுற மாலை, பிறந்த குழந்தைக்கு கையில் கட்டுற அந்த பிரேஸ்லெட் மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா கூட கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அது நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமையே வாங்கிட்டு வந்து உங்களோட வீட்டு பெட்ரூமில் வந்து வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் ஆடிப்பெருக்கு அன்று என்ன பண்ணுங்கள், சரியாக இந்த ஒரு நேரத்தில் எழுந்ததும் என்ன பண்ணுங்கள், அந்த பொருளை எடுத்து உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வந்து வச்சுட்டு மனசார நீங்கள் வந்து வேண்டிக்குங்க. இந்த பொருள், இந்த எப்படி ஒரு குழந்தைக்கு கட்டக்கூடிய இந்த ஒரு முக்கியமான பொருள், அது கண்டிப்பாக பிறந்த குழந்தைக்கு உடனே வந்து அந்த குழந்தை வீட்டுக்கு வந்ததுமே இந்த ஒரு விஷயத்த செய்வாங்க. எதற்காக அந்த ஒரு மணிக்கு அவ்வளோ பெரிய இது வலிமை இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து குழந்தைக்கு வந்து எந்த ஒரு காற்று கருப்பும் வந்து அண்டாது மற்றும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய ரொம்ப ரொம்ப பாதுகாக்கும். குழந்தைக்கான நிறைய நல்ல விஷயங்கள் வந்து அதில் வந்து இருக்குது சாங்கிய ரீதியாக. ஸோ அந்த ஒரு பொருள் குறிப்பிட்டு இந்த ஒரு ஆடி பெருக்கன்று உங்களோட வீட்டிற்கு வரும்பொழுது, அதுவும் குறிப்பிட்ட இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் வைக்கும்போது எதை நினச்சி நீங்கள் வைக்கிறீங்க, குழந்தைக்காக நீங்கள் நினச்சி வேண்டிட்டு வந்து வைக்கிறீங்க. அப்போ அந்த குழந்தை இந்த ஒரு நேரத்தில் குளிகை நேரத்தில் நீங்கள் வைக்கும்பொழுது கண்டிப்பாக ஆடி பெருக்கில் செய்யும்போது உங்களுக்கு குழந்தை வரமும் கிடைக்கும். மறுபடியும் நிறைய குழந்தைகள் வந்து உங்களுக்கு உண்டாகிறதுக்கும், ஆடி பெருக்கில் வந்து எப்படி பெருகிட்டே இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து குழந்தை வரமும் உங்களோட சந்ததிகள் வந்து பெருகிறதுக்கும் நிச்சயமாக இந்த ஒரு விஷயம், குழந்தையோட இந்த ஒரு பொருள் நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறதுன்றது அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அதுவும் கூலிகை நேரத்தில் வைக்கும்பொழுது மறுபடியும் மறுபடியும் அந்த நிகழ்வானது நடந்துகிட்டே இருக்கும். மீண்டும் உங்களுக்கு குழந்தை உண்டாகி நீங்கள் நல்லபடியாக குழந்தை பிறந்து மறுபடியும் அடுத்தடுத்த சந்ததிகள் வந்து உருவாகிறதுக்கும் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதனால தான் ஆடிப்பெருக்கன்று இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க. இதுவே நீங்கள் இப்போ குழந்தை வரத்துக்கு இதை செய்யணும். இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண கஷ்டத்தில் இருந்துகிட்ருக்கீங்க, கடன் பிரச்சனை இருந்துகிட்ருக்கீங்க, நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதற்கு முந்தின நாள் இரவே என்ன பண்ணுங்கள், ஒரு 100 ரூபாய்க்கு அந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், உங்களுடைய சில்லறையாக வந்து பார்த்திங்கன்னா சில்லறைகளை வந்து வாங்கிக்கோங்க. சில்லறை வந்து 1 ரூபா காயின் இல்லை 2 ரூபா காயின் அந்த மாதிரி சில்லறையாக வந்து வாங்கிக்கோங்க. 10 ரூபா காயின்ஸ் வேண்டாம், நீங்கள் 1 ரூபா அந்த மாதிரி சில்லறையாக இருக்க மாதிரி காயின்ஸ் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து உங்களோட பெட்ரூமில் வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் ஆடிப்பெருக்கன்று என்ன பண்ணுங்கள், அந்த நாணயங்களை எடுத்து உங்களோட வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வந்து குறிப்பிட்டு அந்த 6 to 7:30 நேரத்தில் வந்து வைங்க. இது எதற்காக அந்த ஒரு நேரத்தில் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இது குழந்தை வரத்துக்கு எப்படி அந்த ஒரு நேரம் அந்த ஒரு வழிபாடுன்றது அவ்வளோ விசேஷமோ, அதேமாதிரி பண கஷ்டம் தீர்றதுக்கும் நம்ம இந்த ஒரு நேரத்தில் நம்ம வந்து கொண்டு வந்து நம்மளோட பூஜை அறையில் வைக்கும் பொழுது நம்மளுடைய அனைத்து செல்வங்களையும் இழந்த அனைத்து செல்வங்களையும் திரும்ப நம்மளுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு வைக்கும்பொழுது நம்மளுடைய கடனுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்றதுக்கும் செல்வங்கள் நம்மளுக்கு வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். மற்றும் இருக்கக்கூடிய கடனும் வந்து அடையிறதுக்கான நிறைய நல்ல வழிகள் உடனே உடனே கிடச்சிட்ருக்கும். பணம் உங்களுக்கு நிறையவே வந்து பெருக ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயத்தை வந்து செய்யுங்க. இதுவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் இழந்த கஷ்டங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன், என்கிட்ட பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது, எனக்கு குழந்தை இருக்குது, கணவன் எல்லாமே இருந்துட்டு, ஆனால் எங்களுக்குள்ளே சந்தோஷம் இல்லை, ரொம்ப பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்றவங்க என்ன செய்கிறீங்க, நீங்கள் முந்தின நாள் இரவே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து அம்மன் கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து எலுமிச்சை பழத்தை வந்து வாங்கிட்டு வாங்க. கோவிலேருந்து அம்மன் மடியில் வந்து எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வாங்க. அதாவது அங்கே இருக்கக்கூடிய கோவிலில் ஐயர்கிட்ட சொன்னீங்கன்னா அம்மன் கிட்டேருந்து பழம் வச்சு தருவாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுங்கள், பூஜை அறையில் அன்றைய நாள் வந்து வைக்காதீங்க. அதை என்ன பண்ணுங்கள், நீங்கள் உங்களுடைய வீட்டுக்குள்ளே ஹாலில் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு நல்ல இடத்துல பத்திரமா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தை வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து குறிப்பிட்ட இந்த நேரத்தில் உங்களோட வீட்டு பூஜை அறையில் வந்து வைங்க. இதை நீங்கள் செய்யும்பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இழந்த செல்வத்தை திரும்ப கொண்டு வர்றதுக்காக தான் வந்து அந்த எலுமிச்சை பழத்தையே நீங்கள் வந்து கொண்டு வந்திருக்கீங்க. அன்றைய நாள் முழுவதுமே அது உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டிற்குள்ளே ஒரு இடத்துல வந்து இருந்திருக்கு. அப்படி நீங்கள் இருக்கும்பொழுது இழந்த செல்வங்கள் மற்றும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நெகட்டிவ் விஷயம் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா ஈர்த்து உங்களுடைய பூஜை அறையில் மறுபடியும் போகும்போது அது உங்களுக்கு வந்து புது பொலிவை வந்து பெற்றுத்தர்ற மாதிரி மறுபடியும் உங்களுடைய இழந்த செல்வத்தை உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து திரும்பி தர்ற விதமாக தான் வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுடைய பூஜை அறையில் அம்மன் கிட்டேருந்து வந்த எலுமிச்சை பழம் போகும்போது எல்லா நல்ல விஷயங்களும் இழந்த செல்வங்கள் அனைத்துமே உங்களுக்கு இழந்த மகிழ்ச்சிகள் அனைத்துமே வந்து திரும்ப கிடைக்கும். அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப விசேஷமானது இது. இதை ஆடிப்பெருக்கென்று செய்யும்பொழுது உங்களோட வாழ்க்கையில் சந்தோஷங்களும் பெருகி கொண்டே தான் போகும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குறையவே குறையாது. அவ்வளோ முக்கியத்துவமும் வாய்ந்தது இது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இழந்த விஷயங்கள் எந்த விஷயங்கள் உங்களுக்கு தேவையோ அதற்காக நீங்கள் இந்த விஷயங்கள் இந்த ஆடிப்பெருக்கன்று இதை செய்யும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனானது வந்து கிடைக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.